அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் பொன்னான ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுதுங்க. மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்க இருக்காரு. சூரிய பகவான் இந்த வாரத்தினுடைய மத்திய பகுதியில சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைகிறாரு. இந்த இணைவு உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தையும் புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் முக்கிய யோகங்களான குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என 3 யோகங்கள் இணைந்து உங்களுடைய ராசியில் சஞ்சரிப்பது பொன்னான ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு ராசிநாதனான குரு செவ்வாயோடு இணைந்து உங்களுடைய தன குடும்ப ராசியை 9ஆம் பார்வையாக பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் தொழிலில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சிக்கல்கள், தடங்கல்கள், தாமதங்கள் விலக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ள சனி முக்கியமான காரியங்களை நிறைவேற்றி தருவாருங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் தொழில் சிக்கல்கள் விலகுங்க. 3ஆம் இடத்தில் உள்ள சனி முக்கியமான காரியங்களை நிறைவேற்றி தருங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகளால் சாதகமான பலன்கள் ஏற்படுங்க. 6ஆம் இடத்தில் அதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்தவரை சுக்கிரன், சனி, செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களினால் நன்மை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அர்த்தாஷ்டக ராசியில் ராகுவும் அஷ்டம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ரூணரோக சத்துருஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. வீண் செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறில் குரு ஜீவ நதியை வற்ற செய்யும் என்பது ஆன்றோருடைய வாக்குங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லதுங்க. இத்தகைய கிரக நிலைகள் அமைந்துள்ள தருணத்துல வாங்கும் கடன் வளரும் என கூறுகிறது கிரக நிலைகள். இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. கையில் இருப்பதை வைத்து செலவு செய்வது நல்லது. அதே போல் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசினியர்கள் திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது கடினந்தாங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யமும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால எல்லா விஷயத்திலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அதிபதியான சனி பகவான் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் மனதிற்கு நிறைவை தருங்க. உங்களுடைய பணிகள் பளிச்சிடுங்க. பலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை, அதுவும் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்பி பணத்தை கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூவருமே சுபபலம் பெற்று வலம் வருவதால உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. புதிய விற்பனை நிலையங்களை திறக்கலாங்க. அவசியமான நிதியுதவி எளிதில் கிடைக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு நிறுவனங்களிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. ஒரு சில வியாபார ஒப்பந்தத்திற்காக வெளிநாடு சென்று வரும் யோகம் உள்ளதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு வெளிப்படுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி மற்றும் சுக்கிரன் உதவிகரமாக இருப்பதால படிப்பில் சிறந்த முன்னேற்றம் காத்திருக்குதுங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்குதுங்க. கல்வி உதவி தொகை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. இவ்வாய்ப்பினை நழுவ விட்டு விடாதீர்கள் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க.
தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவருமே சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் அமோகமான விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. தற்போது நடைபெறும் தசாபக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல சிறு விளைநிலம் ஒன்றை சொந்தமாக வாங்குவதற்கு யோகமும் அமைந்திருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் அக்குறையை சுக்கிரன் தீர்த்து வைக்கிறாருங்க. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு சிறு தடங்கல்கள் ஒன்று ஏற்பட்டு பின்பு வரன் நிச்சயமாகுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு செவ்வாயும் சனியும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால அலுவலகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரமும் பாராட்டுதல்களும் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு ஊதியமும் உயர இருக்குது. சிறு பதவி உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுதுங்க. குறிப்பா இந்த வாரத்துல தனுசு ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி வக்ரகதியில் இருப்பதால் சில தவிர்க்க முடியாத தாமதங்களும் ஏற்படுங்க. நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் வண்டி வாகனங்களை பழுது பார்த்து வைத்திருக்க வேண்டுங்க. எதிர்பாராத நேரத்தில் செலவு வைக்குங்க. தாயினுடைய உடல்நிலையில கவனம் தேவைங்க. தாய் வழி உறவுகளோடு, அதாவது மாமன் உறவுகளோடு சுமூகமான பேச்சுவார்த்தையை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல அஷ்டமத்தில் சூரியனும் அர்த்தாஷ்டமத்தில் ராகுவும் இருப்பதால் உடல்நல கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை அருகாமையுள்ள ராகவேந்திரர் ஆலயத்திற்கு செல்லுங்க. முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் முடிந்த அளவு உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.